இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இந்த 2025ல தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்கள்லேயே தமிழ்நாட்டில் அதிக வசூல் செஞ்ச டாப் 5 படங்களோட லிஸ்ட் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா பார்க்க போற படம் தலைவன் தலைவி. பாண்டியராஜ் டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி, நித்யா மேனன் லீடிங் ரோல்ல நடிச்ச இந்த படம் ஜூலை மாசம் தேட்டர்களில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ஒரு குடும்பங்கள் கொண்டாடுற பிளாக் பஸ்டர் படமா ஆச்சு. இந்த படம் இது வரைக்கும் 100 கோடி வசூல் செஞ்சதா அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் 64 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. நாலாவதா பார்க்க போற படம் டிராகன். அஸ்வந்த் மாரிமுத்து டைரக்ஷன்ல பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பரமேஸ்வரன், கயாடு லோகர் லீடிங் ரோல நடிச்ச இந்த படம் ஒரு குறைந்த பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படம்னே சொல்லலாம். இந்த படம் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலையும் ஆக ஓஹோன்னு கொண்டாடப்படுற படமா இருந்துச்சு. இந்த படம் இது வரைக்கும் உலக அளவுல 150 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டுமே 80 கோடி ரூபாய்க்கு மேலேயும் வசூல் செஞ்சிருக்கு. மூணாவதா பார்க்க போற படம் விடாமுயற்சி. மகிழ் திருமேனி டைரக்ஷன்ல தல அஜித் நடிச்சு பிப்ரவரி மாசம் தேட்டர்களில் ரிலீஸ் ஆன இந்த படம் பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவில் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வணிக ரீதியா பெரிய அளவுல போகலன்னே சொல்லலாம். இந்த படம் உலக அளவில் 200 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் 83 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. ரெண்டாவதா பார்க்க போற படம் கூலி. இந்த படம் தான் இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கும்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருப்போம். ஆனா இந்த படம் ரெண்டாவது இடத்துல தான் பிடிச்சிருக்கு. லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமீர் கான், உபேந்திரா, சௌபின் சாகர், சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் நட்சத்திர பட்டாளமே சேர்ந்து நடிச்ச இந்த படம் உலக அளவில் இது வரைக்கும் 500 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் 148 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிற படம் எதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிற படம் குட் பேட் அக்லி. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல தல அஜித் நடிச்சு ரசிகர்களோட பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவில் இந்த படம் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் அமோக வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல 200 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டுமே 150 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செஞ்சிருக்கு.